சர்வர் பிரச்சனையால் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் பொதுமக்கள் அவதி. ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள சார்பதிவாளர் அலுவலகங்களில் சர்வர் வேலை செய்யாததால் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சிறு, குறு, நடுத்தர என 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் உள்ளது. அதே போன்று இங்கு மலர் சந்தை உள்ளது. மேலும் ஓசூர் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதால் ஓசூரில் பணிபுரியும் தொழிலாளர்கள் ஓசூர் நகரத்தை ஒட்டியே வீட்டு மனைகள் வாங்க ஆர்வம் காட்டியிருக்கின்றார்கள். மேலும் சிறு குறு தொழிற்சாலைகள் அமைக்க வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தொழில் முனைவோர்களுக்கும் ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காலி இடங்கள் வாங்க தொழிற்சாலை அமைக்க ஆர்வம் காட்டுகின்றனர். குறிப்பான இடங்களில் வாங்கவும் விற்பனை செய்யவும் ஓசூர், பாகலூர், தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், சூளகிரி ஆகிய சார்பதிவாளர் அலுவலகங்களில் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நிலங்களை பதிவு செய்ய வருகின்றனர். இந்த நிலையில் அடிக்கடி சர்வர் பிரச்சனையால் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டு வரும் நிலை இன்று நடைபெற்றது. ஆயுத பூஜை முடிந்து புரட்டாசி பௌர்ணமி என்பதால் நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய ஏராளமான பொதுமக்கள் சார்பதிவாளர் அலுவலகங்களில் திரண்டனர். ஆனால் அதனை பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரையில் சர்வர் வேலை செய்யவில்லை என பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்தனர். பின்னர் 3 மணிக்கு மேல் பத்திரப்பதிவு செய்யும் என தொடங்கியது. இதன் பிறகு டோக்கன் வழங்கப்பட்டவர்களுக்கு பத்திரப்பதிவு செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.